ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி என்ன சமைக்க போகிறேன்னா தக்காளி குழம்பு செய்யலான்ட்டு இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை எப்படி செய்யலான்னு ஈஸியாக பார்த்துக்கலாம். ஒரு குக்கர் எடுத்து சூடு பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் நம்ம சமைக்கிற எண்ணெய் ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்குங்க. கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்குங்க. இது இப்படியே பொரியட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தேவையான அளவுக்கு சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங் பூண்டு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கு நூறு சின்ன வெங்காயம், மூணு காஞ்ச மிளகா, ஒரு பத்து பல் பூண்டு, இது மூணும் சேர்த்து இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிடலாம். இதில் என்ன விஷயம்னா காரம் இது மட்டும் இல்லை, நம்ம கொஞ்சம் மிளகாத்தூளும் சேர்த்துப்போம். அதனால் உங்களுக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் ஸ்கி ஸ்கிப் பண்ணிட்டு இந்த காஞ்ச மிளகாவே சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் மிளகாத்தூள் சேர்க்க போகிறேன், அதனால் மூணு காஞ்ச மிளகா மட்டும் சேர்த்துக்கினேன். சேர்த்துன்னு அந்த கடுகு வெடித்த பிறகு இதெல்லாம் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா வதங்க வச்சிடலாம். கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்து இப்போ நான் ஒரு அரை கிலோ தக்காளி பழம் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். ரொம்ப பெருசாகவே கட் பண்ணிக்கலாம், நம்ம வேக வைக்க போகிறோம். சின்னதாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம இது நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் சீக்கிரம் வ வதங்கும். வதங்கின பிறகு நம்ம இப்போ மிளகா பொடியெலாம் சேர்த்துக்கணும். அதனால் வதங்க வச்சிடும். ஓரளவுக்கு வந்து வதங்கிடுச்சு. ரொம்ப வதங்கினாலும் பரவாயில்ல. இப்போ மிளகா பொடி ரெண்டு ஸ்பூன், கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்து இதுலேயே நம்ம போட்டு குக்கர் மூடி வேக வைக்க போகிறோம். இதில் புளியெலாம் சேர்க்க வேணாம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கல் உப்பு சேர்த்து கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து இப்போ இதை ரெண்டு ரெண்டு விசில் வச்சு வேக வச்சுக்கலாம். பெருங்காயம் சேர்த்து வேக வைக்கலாம். இப்போ ரெண்டு விசில் வச்சா போதும். நல்லா வெந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம் இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வ கடையிற அளவுக்கு வெந்து வந்திருக்குது. இப்போ நம்ம இதை ஒரு மத்து வச்சு நம்ம நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தண்ணியை வடிச்சிடலாம். இந்த தண்ணி இந்த கடையை வராதனால தண்ணியை வடித்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ இது மத்து வச்சு நம்ம கடையணும். கடைஞ்சிட்டோம்னா குழம்பு ரெடி ஆயிடுச்சு, தக்காளி குழம்பு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இது ரொம்ப சிம்பிள், யார் வேணால் சமைக்கலாம், பிகினர்ஸ் கூட சமைக்கலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ கடைஞ்சிட்டனுங்களா, இப்போ இந்த தாள் இந்த மிச்சம் வச்ச இந்த தண்ணி இதில் சேர்த்துக்கணும். தாளிப்பெல்லாம் நம்ம போட வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஏற்கனவே கடுகு சீரகம்லாம் போட்டு தாளித்து தான் நம்ம கடையிறோம். அதனால் தாளிப்பு தேவையில்லை. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசைக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு பாருங்கள், பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ். வேறு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Bye friends.